Hi all, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel Azmiraz vlog and recipes. இன்றைக்கி சேனலில் வந்து ஒரு vlog பார்க்க போகிறோம். இந்த vlog வந்து நோன்பு ஸ்டார்ட் ஆகுறதுக்கு ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடி எடுத்த vlog. காலையில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பேபி வந்து எப்போதும் மாதிரி அவங்களோட விளையாடுற திங்ஸ் எல்லாத்தையுமே அங்கிட்டும் இங்கிட்டும் கொட்டி போட்டு வச்சுருந்தாங்க. அதை வந்து பார்த்துட்ருந்தேன். புதுசாக கடையிலேருந்து வேறு திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதையும் வச்சு விளாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எப்போதும் மாதிரி அன்னைக்கு என்ன காலையில் வந்து டீ தான். டீ வந்து நல்லா ஏலக்காய்லாம் தட்டி போட்டு குடிச்சிடலாம். ஏன்னா அடுத்த நாள் வந்து நோம்புங்கிறதுனால டீ வந்து சஹருக்கு மாத்திரம்தான் நாங்கள் வந்து குடிப்போம். அதுவுமே சம்டைம்ஸ் தான் குடிப்போமா. அதனால் சரி நல்லா ஸ்ட்ராங்காக டீ போட்டு குடிச்சிடலான்னு சொல்லிட்டு டீ போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நல்லா ஏலக்காய் டீ தான். ஏலக்காய் டீ குடித்தா கொஞ்சம் தலைவலிலாம் கேட்கும். அன்றைக்கின்னு கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் எல்லாமே இருந்ததுனால ஏலக்காய் டீ போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து அன்றைக்கின்னு பிரேக்ஃபாஸ்ட் வந்து பன்னீர் பட்டர் மசாலா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு இருந்தேன். வீட்டில் வந்து பன்னீர் இருந்தது. இப்போது நம்ம நோன்பு வரனால அடுத்தடுத்து வந்து இந்த பன்னீர் வந்து யூஸ் பண்ண முடியாது, அது அப்படியே கடந்துடும். சரி இதையாவது பண்ணிவிட்டு இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிடலாம் அப்படின்னு சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலாவும் தான் ரெடி பண்ணேன். பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு வந்து நான் கொஞ்சம் மிதமான சூட்டில் வந்து இந்த பன்னீரை வந்து போட்டிருக்கேன். ரொம்ப வந்து தண்ணி வந்து சூடாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு சூடாக இருக்கணும். அதனால தண்ணியில் அந்த பன்னீர் எல்லாத்தையுமே போட்டு கொஞ்சம் நேரம் வச்சுட்டேன், வெது வெதுப்பான தண்ணியில். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆறு பல் ஏழு பல் பூண்டு எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்துக்கிறேன். இதை எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இதை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் நான் கட் செய்ய போகிறேன். இந்த பன்னீர் பட்டர் மசாலா நான் இப்படி தான் பண்ணுவேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாயிருக்கா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நல்லாயிருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எல்லா காய்கறிகளையுமே கட் பண்ணிட்டேன். அப்புறம் பட்டர் ஒரு ஒரு ஸ்பூன் மாதிரி சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு ஒரு பட்டை சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து நம்ம அந்த ஏழு பல் பூண்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு ஆனியன் கட் பண்ணி வச்சுருந்தது, டொமேட்டோ கட் பண்ணி வச்சுருந்தது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ண போகிறேன். தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன்.
உப்பு சேர்த்துட்டு நல்லாவே வதக்கி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். லோ ஃப்ளேமில் அடுப்பை வச்சுக்கலாம். திருப்பி நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து திருப்பியும் வந்து அதை வந்து கிளறி விட்டுறணும். அப்புறம் வந்து பன்னீர் வந்து நல்லாவே கட் செய்ய வந்துருச்சு. ஏன்னா நான் ஃப்ரீசரில் போட்டு வச்சுருந்தனால தான் இப்போ நான் ஹாட் வாட்டர்லேயே போட்டேன். லைட்டாக வார்ம் வாட்டராக இருக்கணும், ரொம்பவே வந்து சூடான தண்ணியாக இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நான் மூணு வரமிளகா சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். அதோட நம்மக்கிட்ட முந்திரி இருந்ததுன்னா அதையும் ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி இல்லை, நான் அப்போதைக்கு ஆட் பண்ணல. அதுக்கப்புறம் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து நான் சப்பாத்திக்கு தான் எடுத்திருக்கேன். இது கூட பட்டர் அப்புறம் கொஞ்சோண்டு சுகர் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நல்லா மாவு பிசைஞ்சிக்கிட்டேன். கொஞ்சம் பட்டர் சேர்த்தோம் அப்படின்னா இந்த பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு சப்பாத்தியோட அந்த காம்பினேஷன் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு சைடில் அங்கிட்டு பன்னீர் பட்டர் மசாலா ரெடியாக இருக்குள்ளாட்டியும் இங்கிட்டு வந்து சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் அந்த வச்சுருந்தது எல்லாத்தையுமே ஆற வச்சுட்டேன். அந்த வதக்கி வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு, வரமிளகாலாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே வந்து மிக்சியில் போட்டு நல்லாவே வந்து நல்ல பேஸ்ட்டு, ஃபைன் பேஸ்ட் மாதிரி கொஞ்சம் நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டேன். அது கூட திருப்பியும் அதே கடாயில் கொஞ்சோண்டு பட்டர் சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே நாலஞ்சு இஞ்சி துண்டு, குட்டி குட்டியான துண்டுலாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிட்டேன். இப்போ வச்சுருந்த இந்த பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். நம்ம முந்திரி சேர்க்கணும்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து ரொம்ப திக்காக இருக்கும். அது கொஞ்சம் டேஸ்ட்டும் கொடுக்கும் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா. இது ஓகேவாக இருந்தது. ஏன்னா அன்றைக்கி பன்னீர் வந்து முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதை ட்ரை பண்ணியிருந்தேன். இப்போ நல்லாவே கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். அது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். அந்த பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா திருப்பி ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம பன்னீரை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆகிடுச்சு. உங்ககிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து மில்க் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட வந்து நான் கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணியிருக்கேன். ஃப்ரெஷ் க்ரீம் இல்லாதவங்க முந்திரி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க கண்டிப்பாக, அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சூப்பராக பன்னீர் பட்டர் மசாலாவும் ரெடி ஆகிடுச்சு. இது கூட கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நான் எனக்கெலாம் ஸ்வீட்னஸாக இருந்தால் தான் பிடிக்கும். தேவைங்கிறவங்க சுகரை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க.
பன்னீர் பட்டர் மசாலா கூட. அதோடு நான் வந்து அன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்பவே சிம்பிளாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் வந்து இருந்தது. முந்தின நாள் வந்து நான் நோம்புக்கு முந்தின நாள் இந்த மாதிரி தான் சர்வ் பண்ணேன் பிரேக்ஃபாஸ்ட். நெக்ஸ்ட்டு வந்து நான் சிக்கன் எடுக்கிறேன். இது வந்து எதுக்குன்னா சிக்கன் ஃப்ரீசரில் இருந்தது. சிக்கன் வந்து நான் நாங்கள் வந்து பூனை வளர்க்குறோம் இல்லையா, ஜோய் அண்ட் ஜோயா, அதுக்காக தான். அதுக்கு வந்து நல்லா வந்து வேக வச்சு அந்த சிக்கனெல்லாம் எடுத்து கொடுத்துடலான்னு சொல்லிட்டு அந்த சிக்கன் இருந்த அந்த இதையும் நல்லா கழுவி எடுத்து வச்சிடுறேன். நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து அப்பப்போ சேராமல் இருக்கும் பாத்திரம்லான்னு சொல்லிட்டு அப்போவே வந்து அதை வாஷ் பண்ணி திருப்பியும் டப்பாலாம் எடுத்து வச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு ரூமுக்கு வந்தோடனே பேபி விளாண்டுட்டு திங்ஸ் எல்லாத்தையுமே இப்படி தான் போட்டு வச்சுருப்பாங்க. தினமும் இதே தான் இருக்கும். எனக்கு ஒரு நாளைக்கு அஞ்சு வாட்டியாவது எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் ஜோய் அண்ட் ஜோயாவுக்கு கொஞ்சம் சீவி விடலான்னு சொல்லிட்டு இந்த இது வந்து நான் வாங்கியிருந்தேன். அமேசானில் தான் வாங்கினது. இந்த மாதிரி அதை சீவி பார்த்துட்ருந்தோம். தாங்கம்மா நான் பண்ணுறேன்னு பேபியும் விடாமல் அதையும் பண்ணிகிட்ருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து அன்னைக்குன்னு வந்து இறால் வறுத்து வச்சிடலாம் சஹருக்கு. வேறு எதுவும் நாங்கள் மட்டன் எதுவுமே வாங்கலை, அதனால இறால் மாத்திரம் வறுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு அது கூட மசாலா ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே நல்லா இறாலை வந்து வாஷ் பண்ணிவிட்டு அது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நான் இறால் வறுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது வந்து சஹருக்கு தான். லஞ்சுக்கு வந்து நான் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். அதனால் ஷஹருக்கு மாத்திரம் இந்த மாதிரி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் க்ளீனிங் ஒர்க் இருந்தது, அது எல்லாத்தையுமே முடிச்சாச்சு. தங்கச்சியும் வந்திருந்தா ஹெல்ப்புக்கு, அவளும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா. அதோட வீட்டில் இருக்கிற அந்த பாய் எல்லாத்தையுமே வந்து நல்லாவே அலசி எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் நான் அம்மா வீட்டுக்கு போக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அம்மா வீடுனா ரொம்ப லாங்லலாம் கிடையாது. நல்லா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அன்னைக்குன்னு வந்து தலை பொறை அப்படின்னு சொல்லுவாங்க. ரமதான் அடுத்த நெக்ஸ்ட் டே அப்படின்னா கொஞ்சம் வந்து நியூ ட்ரெஸ்லாம் போட்டுக்கிற வேண்டியது தான். அதுக்கப்புறம் அம்மா வீடு வந்து ரொம்ப லாங்லாம் இல்லை, பக்கத்துலேயே அம்மா வீடு. அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் அம்மா வீட்டில் சாப்பிட்டாச்சு. அன்றைக்கி லன்ச் வந்து சிக்கன் மட்டன் அதெல்லாம் ரைத்தா அதெல்லாம் வச்சு சாப்பிட்டோம். தங்கச்சி வந்து ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருந்தா, லட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதையும் லன்ச் முடிச்சதுக்கப்புறம் சாப்பிட்டாச்சு. அப்புறம் திருப்பி நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் பேபியை ரெடி பண்ணுறதுக்காக சரி அவங்கள வந்து ஃப்ரெஷ்அப் ஆக்கலான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் செலக்ட் பண்ணிகிட்ருந்தேன். கொஞ்சம் நியூ ட்ரெஸ்ஸாக போடுறதுனால நான் இந்த ஒயிட் ட்ரெஸ் போடலான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு செலக்ட் பண்ணியிருந்தேன். ரொம்பவே செம்மையாக இருந்துச்சு இந்த ஒயிட் ட்ரெஸ் அவங்களுக்கு, மாஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணியிருந்தேன். அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. பேபி கொஞ்சம் பார்த்தா ஹாப்பியாக இருப்பாங்க, லைட்டு இந்த மாதிரிலாம். அதனால் அன்னைக்குன்னு வந்து கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணியிருந்தேன். எல்லா திங்ஸும் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் இல்லையா? என்கிட்ட இருந்தது வந்து இந்த லீஃப் இந்த மாதிரி தான் இருந்துச்சு.
இதோட இந்த vlog முடியுது. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.